Hi hello வணக்கம், நான் உங்கள் Bike doctor Krishna. இந்த வண்டி தான் அந்த BS6 யூனிகானு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டி சாவி போட்டாக்கா பெட்ரோல்லாம் இருக்குது வண்டியில், பெட்ரோல் ஃபுல்லாக இருக்குது. மால் ஃபங்க்ஷன் எரிஞ்சுது, ஓபிடி டூல் போட்டு ஆஃப் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகுதுங்களா? இதுவே கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஆஃப் ஆகிடும். ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும்போதே அடைச்ச வந்து ஆஃப் ஆகிடும். என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு செக் பண்ணலாம், வாங்க செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஃபியூல் ஃபில்ட்ரு. இது எல்லா ஃபியூல் ஃபில்ட்ரு வந்து பெட்ரோல் டியூப்பு. இது வந்து த்ராட்டல் பாடிக்கு போகிற இன்ஜெக்டருக்கு போகிற ஃபியூல் லைன். ஃபஸ்ட் இதை வந்து ரிமூவ் பண்ணுறோம். இப்போ வந்துட்டு சாவி வந்து ஆன் பண்ண போகிறோம். இக்னிஷன் ஆன் பண்ணோன்னே பெட்ரோல் வந்து பாருங்கள் எவ்வளோ லைட்டாக வந்து நின்று தெரியுதுங்களா உங்களுக்கு? அவ்வளோதான். இது வந்து கண்டினியூவாக எப்படி வரணும்னா ப்ரெஷர் அதிகமாக ஃபியூல் வந்து ஃபுல்லாக சர்க்குலேஷன் ஆகினே இருக்கணும். இது வந்துட்டு கொஞ்சம் அந்த ஒரு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 மில்லி கூட வராது, அவ்வளோதான். ஃபியூல் வந்துட்டு நின்றுது. இந்த மாதிரி போச்சுன்னா ரன்னிங்கில் வந்து ஃபியூல் வந்து இன்ஜினுக்கு வந்து பத்தாது எரியறதுக்கு, அதனால் வண்டி வந்து ரன்னிங்கில் ஆஃப் ஆகிடும். இப்போ என்ன சொல்லிட்டு கழட்டி ஃபில்ட்ரு வந்து போய்ட்டுருக்கோம் நினைக்கிறேன். கழட்டி செக் பண்ணி பார்க்கலாம். பெட்ரோல் ஃபில்ட்ரு வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இதுதான் அந்த பெட்ரோல் ஃபில்ட்ரு. இது போனதுனால தான் அந்த பெட்ரோல் வந்து சரியாக வந்து பெட்ரோல் வந்து இன்ஜெக்ட் பண்ண மாட்டேங்குது. இப்போ இதுக்கு புதுசு வந்து ஒரிஜினல் வாங்கிட்டு வந்து போடலாம் வாங்க.
பெட்ரோல் ஃபில்ட்ரு புதுசு வந்து வாங்கிட்டு வந்தாச்சு, ஒரிஜினலு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 380 360 ரூபா வருது. மாற்றினதுக்கப்புறம் பெட்ரோல் எந்த அளவுக்கு வந்து ப்ரெஷர் இருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓரிங்லாம் கரெக்டாக பார்த்து போடணும். இந்த ஓரிங்லாம் போடலன்னா பெட்ரோல் வந்து அப்புறம் பம்பே ஆகாது. பெட்ரோல் மொத்தமாக வெளியே வேஸ்ட்டாக போவோம் அங்கேயே. இதில் ஒரு ஓரிங் வந்துடும். இந்த மூடியோட ஒரிஜினல் புதுசாகவே வந்துடும். புதுசு வாங்கும்போது டேங்க்லேருந்து வர ஃபியூல் லைன்லாம் கொடுத்துடலாம்.
இப்போ ஃபியூலோட ப்ரெஷர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பெட்ரோல் இப்போ ஊற்றிடுவோம். பெட்ரோல் ஊற்றிட்டு ஃபியூலோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு காட்டுற பாருங்கள். ஃபியூலோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள்.
மழை சாரல் மாதிரி கொட்டுது பாருங்கள்.
ஃபஸ்ட்டு எப்படி இருந்துன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு ப்ரெஷர் இருந்ததுங்களா? லாக் வந்து தள்ளி
வண்டி வேலை முடிஞ்சிச்சு. இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்டில் யூடியூப் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன்.